ஓம் கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே துணை.
போகிறது சிம்ம லக்ன ராசிக்காரர்களுடைய ரகசியம், அதாவது பரிகாரம். ஸோ சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம லக்னக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? இப்போ என்னுடைய லக்னம் சிம்ம லக்னம்னா நான் எப்படிப்பட்டவளாக இருப்பேன், என்னென்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம லக்ன ராசிக்காரர்கள் தலைமை பொறுப்பு, அதாவது எதையுமே பொறுப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. பெயர், புகழ், கீர்த்தி அனைத்தும் அவர்களுக்கு கிடைக்கும். கௌரவமானவர்கள்னு சொல்லலாம். அரசு, அரசியல், ஆன்மீகம், மருத்துவ தொடர்பு உடையவர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதிகாரம் மிக்கவர். ஸோ ராஜ கிரகமான சூரியன் ஆட்சி பெற்ற வீடு இது, ஆச்சாரமிக்க வீடு. ஸோ நேர்மை, நாணயம், கௌரவம், ஸோ கௌரவ பதவி இதெல்லாமே இருக்கும். செல்வாக்குள்ள லக்னம் அதுதான். ஸோ கம்பீர தோற்றம், அவருடைய தோற்றம் அப்படித்தான் இருக்கும். வீடு வந்து சின்னதாக இருந்தாலும் சந்தில இடமாக அமையும். அது வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த மாதிரி அமைந்தால் அது வந்து ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம லக்ன ராசிக்காரர்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்வது மிகச் சிறப்பான ஒன்று. சூரிய வழிபாடு இதெல்லாம் மிக முக்கியமான ஒன்றாகும். நல்ல ஒரு பிரகாசமான தோற்றம், அவங்கள பார்க்கும்போதே ஒரு தேஜஸ் நல்லா இருக்கும், பிரகாசமான தோற்றம். சிவ வழிபாடு உடையவர்களாக இருப்பீர்கள். இப்போ சிம்ம லக்ன ராசிக்காரர்கள் உங்களுக்கு அவ்வப்போது கண்ணு, பல்லு இவற்றில் பிரச்சனை இருக்கும். உத்தியோகத்திற்காக, வேலைக்காக, வேலை அப்படின்னா அதில் ஒரு நல்ல வருமானம் உண்டு. நீங்கள் வாங்கக்கூடிய உங்களுக்கான வாக்குப்பளிதம் நல்லா இருக்கும். அவ்வப்போது பேச்சில் வந்து பிரச்சனையும் இருக்கும். மூத்த சகோதரர், சித்தப்பா இவங்க வந்து இடம் மாறியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி சுய முயற்சியில் முன்னேறக்கூடியவர்களாக இருப்பார்கள். மூத்த சகோதரர், சித்தப்பா இவர்களுக்கு வந்து ஒரு நல்ல வருமானமும் உண்டு. சில ராசி நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கு வந்து சிலருக்கு முதல் தொழில் அல்லது இடத்தை மாற்றக்கூடியவர்களாக, தொழிலை மாற்றுவாங்க அல்லது இடத்தை மாற்றுவாங்க. இளைய சகோதரரும் இவரும் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இவர்களுடைய இளைய சகோதரர்கள் சிலருக்கு வந்து பிறந்து இறந்தவர்களாக இருக்கும். ஐயோ எனக்கு சகோதரர், இளைய சகோதரர் இல்லையே அப்படின்னா அவங்க வந்து முதல்ல பிறந்து இறந்தவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இளைய சகோதரர் கொஞ்சம் மன வருத்தம் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிம்ம லக்ன ராசிக்காரர்களுடைய தாய் தந்தையுடைய உறவு நிலை எப்படி இருக்கணும், அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் இருக்கும். இவர்கள் வந்து வீடு, மனை, பூமி வாங்குவதில் சில பிரச்சனை உண்டு. அதனால் இவங்களுடைய மனசு அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கும். இவர்கள் வாங்கக்கூடிய இடம் வாங்குறாங்கன்னு வைங்களேன், பக்கத்துலேயே அரசு உடைய நிலம், அரசு இடம் இருக்கக்கூடிய இடமா இருக்கும். ஸோ அதில் பிரச்சனையும் வரும். ஸோ அதனால் குடியிருப்பு வீட்டு அருகில் வேற்று மதத்தவர்களும் அருகில் வசிப்பாங்க. காஸ்ட் மாதிரி இருக்கவங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. ஹிந்துஸ்னு ஹிந்துஸ் மட்டும் இருக்க மாட்டாங்க, கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேற்று மதத்தவரும் பக்கத்தில் இருப்பாங்க. வீடு மனை வாகனம் வாங்கும்போது கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ வீடு மனை வாகன யோகம் அமையும், நல்லா இருக்கும். பெரிய கட்டடங்கள், வாகனங்கள் இவற்றின் மூலமான வருமானம் உண்டு. சில சிம்மராசி லக்னக்காரர்கள் புத்தரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவலை உண்டு. புத்தர கவலை, அதாவது புத்தர தோஷம்னு சொல்லுவாங்க. ஆழ் மனதில் பிரச்சனை உண்டு. ஸோ பூர்வீகத்தில் இருந்து அனுபவிக்க முடியாதவர்களாக, அதாவது தடையாக இருக்கும் எப்பவுமே. இந்த ராசி லக்னக்காரர்கள் உயர்கல்வி கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. உயர்கல்வி படிக்க வைக்கலாம். ஸோ படிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படுத்தி தான் அப்புறம் நல்லா படிப்பாங்க. என்னோட தாய்மாமன் வந்து இல்லாமல் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து புத்திர கவலை உண்டு. ஸோ திருமணத்தில் சில பிரச்சனைகளும் சந்திச்சிருப்பாங்க. சிம்ம லக்ன ராசிக்காரர்களுக்கு திருமண தடை வரும், தாமதம் இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். நண்பர்கள் வந்து கூட்டாளிகள் சொல்லுவோம்ல, அவர்களால் மனக்கசப்பு ஏற்படும். அதாவது யூரின் இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்புண்டு அவங்களுக்கு. அப்படி ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்கும். சிறுநீரக பிரச்சனை இருக்கும். சிலருக்கு வந்து வெளியூரில் தொடர்பு இருக்கும். ஸோ தாயாருடைய உடல் நலத்தில் கொஞ்சம் குறைவு இருக்கும், அதை சரி பண்ணிக்கணும். சிம்ம லக்ன ராசிக்காரர்களுடைய வெளிநாட்டு பயணம் செய்வர்களாக இருக்கும். தாயாரை பிரிந்து வாழக்கூடிய ஜாதகம்ட்டு சொல்லலாம். இப்போ யாவுமே பொது பலன்கள் தான் இருந்தாலும் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் கிரகங்கள், பாவங்கள், தசாபத்துகள் இவற்றுக்கேற்ப உங்களது பலன்கள் மாறுபடும். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.